குடியாத்தம் நகராட்சிக்கு உட்பட்ட பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய வார்டுகளுக்கான மக்களுடன் ஸ்டாலின் முகாம் பழமனேர் சாலையில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் குடியாத்தம் நகராட்சி தலைவர் சவுந்தரராஜன், வருவாய் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து மக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதில் பதினாறு துறையைச் சேர்ந்த பல்நோக்கு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று மனுக்களை வழங்கினர். தொடர்ந்து முகாமில் பெறப்பட்ட மனுக்களின் மீது தகுதியின் அடிப்படையில் உடனடியாக தீர்வு காணும் வகையில் வீட்டு வரி, பெயர், முகவரி மாற்றம், குடும்ப அட்டை திருத்தம், மின்துறையில் பெயர் மாற்றம் உள்ளிட்டவைகளுக்கான ஆணையினை நகராட்சித் தலைவர் சவுந்தரராஜன் வழங்கினார். இதில் குடியாத்தம் நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், தாசில்தார் பழனி, நகர்மன்ற உறுப்பினர் பாபு, புவியரசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.